துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் மாதாவின் வரலாறு. அருள் திரு ஜோஹன் என்பவர் தனது பெற்றோர் விவாகரத்து செய்யவிருப்பதை அறிந்து மரி அன்னையிடம் குடும்ப சமாதானத்திற்காக வேண்டினார். அன்னையிடம் அவர் வேண்டியது நிறைவேறவே தனது துன்ப முடிச்சை அகற்றிய அன்னையின் திருவுருவப் படத்தை வரைந்தார். ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு முதல் ஜெர்மனியில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது இந்த படம். ஆயராக இருந்து இருநூற்றி இரண்டு தேவசாட்சியாக மரித்த புனித எரேனியுஸ் என்னும் புனிதர் புனித பவுல் கிறிஸ்துவை புதிய ஆதாமுக்கு உருவகப்படுத்தியது போல மரி அன்னையை புதிய ஏவாளுக்கு உருவகப்படுத்தினார். கீழ்ப்படியாமையினால் ஏவாள் மனித குலத்திற்கு சாபம் என்னும் துன்ப முடிச்சை கொணர்ந்தாள். அன்னையோ தனது கீழ்ப்படிதலின் மூலம் அத்துன்ப முடிச்சை அகற்றினார். இதன் அடிப்படையிலேயே அன்னையின் இந்த படம் வரையப்பட்டது. இந்த துன்ப முடிச்சுகள்தான் என்ன? நமது வாழ்வில் தீர்வு காண இயலாத பிரச்சனைகளும் போராட்டங்களையும் நாம் சந்திக்கிறோம். குடும்பங்களிலேயே சமாதானமின்மை, பெற்றோர் பிள்ளைகளிடையே கருத்து வேறுபாடு, அவமரியாதை, வன்முறை, கணவன் மனைவிக்கிடையே உள்மன காயங்கள், குடும்பங்களிலேயே சந்தோஷமும் சமாதானமும் இல்லாத நிலை மட்டுமல்லாது குடும்பங்களிலேயே பிரிவினை, கணவன் மனைவியிடையே மோதல், குடி மற்றும் போதைக்கு அடிமை, வியாதி, வருத்தங்கள், இறைப்பற்றின்மை, கருக்கலைப்பு, மன அழுத்தம், வேலையின்மை, பயம், தனிமை, எத்தனை எத்தனை துன்ப முடிச்சுகள் நமது ஆத்துமாவை அழுத்தி மன அமைதியை குலைத்து நம்மை இறைவனிடமிருந்து அவை பிரிக்கின்றன. இவற்றிலிருந்து நம்மை அன்னை துன்ப முடிச்சுகள் அனைத்தையும் அகற்றி நம்மை காக்கின்றார். நாளுக்கு நாள் அன்னையின் பக்தி பெருகியது. குடும்பங்களிலேயே ஒற்றுமை மீண்டது. வியாதிகள் நீங்கின. பலர் ஆலயத்திற்கு குடும்பமாக வரத் தொடங்கினர். மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் குடும்பங்களில் நிறைந்தன. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்தது. அன்னையிடம் பற்று கொண்டு ஆசீர்வாதங்களுக்காய் பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டு நன்றி செலுத்தினர். இதற்காகவே அன்னை தெரிந்தெடுக்கப்பட்டார். நமது துன்ப முடிச்சுகளை அகற்றி ஆசீர்வாதங்களை தருவது மட்டுமல்லாமல் விண்ணரசில் நமக்கு இடம் கிடைக்கும் பொருட்டு அன்னை நமக்காக பரிந்து பேசுகிறார்.
சென்னையில் தாழம்பூரில் துன்ப முடிச்சுகளை அகற்றும் அன்னைக்கு ஆலயம் உள்ளது. ஆசியாவிலேயே அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயம் இதுவே.